சிரிக்க வைக்கும் சிந்திக்க வைக்கும் திரு தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் இன்றொரு தகவல் கதைகளை கேட்போம்.
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை பத்தி சொல்லுவாங்க. அவர் அந்த கல்கியே ஒரு கதை சொன்னார். கல்கி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை வச்சுக்கிட்டே மேடையில பேராசிரியர் கல்கி ஒரு கதை சொல்லுவார். அதாவது ஒருத்தன் வந்து டாக்டர்கிட்ட வந்திருக்கான். டாக்டர் எனக்கு உடம்புல ஏதோ கோளாறு, உடம்புல என்னன்னு பாருங்க, எனக்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்ட்டு வந்திருக்கான். அவர் டாக்டரை சோதனை பண்ணி பார்த்துட்டு உனக்கு உடம்புல ஒன்றும் கோளாறே இல்லைப்பா, எல்லாம் சரியா இருக்கு, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத போயிட்டு வான்றார். இல்லை டாக்டர் நீங்க பாருங்க, எனக்கு உடம்புல ஏதோ சிக்கல் இருக்கு அப்படின்றான். அவர் பார்த்துட்டாரு, இவனுக்கு உடம்புல எதுவும் எதுவும் இல்லைங்கிறத டாக்டர் புரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் அட்வைஸ் பண்ண, பாருப்பா உனக்கு வேண்டியது வந்து சிரிப்பு, நீ வந்து மனசுல ரொம்ப டென்ஷனா இருக்க போதும், அதுதான் உனக்கு கோளாறு மாதிரி தெரியுது, சரி அதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்கன்னா, மாத்திரையெல்லாம் இல்லை, அதுக்கு ஒரே வைத்தியம், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நடித்த படம்லாம் ஓடிட்டு இருக்கும், சினிமா படம், அது ரொம்ப காமெடியா இருக்கும், அதை போய் பார்த்துட்டு வா, ஒரு ரெண்டு மூணு படத்தை பார்த்துட்டு வா, சரியா போடும்ட்டுருக்காரு. சரின்ட்டு போயிட்டான். மாத்திரை மருந்து வேண்டாம், அதுதான் மறந்துட்டு போயிட்டான். போயிட்டு ஒரு நாலு நாள் கழிச்சு வந்தான் அதே டாக்டர் கிட்ட. டாக்டர் நீங்க சொன்னது மாதிரியே என் எஸ் கிருஷ்ணன் நடித்த படம்லாம் பார்த்தேன், அப்படியும் எனக்கு உடம்பு சரியாகலை அப்படின்றான். அவருக்கு டாக்டருக்கு பெரிய ஆச்சரியம், என்ன எனக்கு சிரிப்பே வரல, என் எஸ் கிருஷ்ணன் நடித்த படத்தை பார்த்துட்டு சிரிப்பே வரலன்ட்டான். டாக்டருக்கு ஆச்சரியம், இப்படி அதிசயமான மனுஷனா இருக்கியா நீ, என் எஸ் கிருஷ்ணன் நடித்த படத்தை பார்த்தே உனக்கு சிரிப்பு வரலங்கிறியே, நீ யாரப்பா, உன் பேர் என்ன அப்படின்னா, நான் தான் என் எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு. இது வந்து க கலைவாணரை பத்தி கல்கி அந்த மேடையிலேயே உண்டு பண்ணி சொன்ன ஒரு கதை. அவர் சொல்றத கதை வடிவமாகவும் அதை அப்படி சொல்றதுல உள்ள சுவாரஸ்யம் அதுதான். கதைங்கிறது அது ஒன்னு, ஒரு விஷயத்தை சுவாரஸ்யமா சொல்றது என்னன்னா அது ஒரு கதை மாதிரி இருக்கணும், அதுல ஒரு வேடிக்கையை சேர்க்கணும். இதுதான் இப்ப கல்கி கூட இப்ப இதுல எங்க ரேடியோவில் வந்து பேராசிரியர் கல்கி ரேடியோவில் வந்து பேசியிருக்காரு, சென்னை ரேடியோவில். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல ஜூலை மாசமா ஏதோ ரேடியோ ஆரம்பிச்சுது, சென்னை வானொலி ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஆரம்பிச்சு ஆறாவது நாள் கல்கி வந்து பேசியிருக்காரு. அதுல அவர் சொல்லுவார், நீ சொல்றதை எதை சொன்னாலும் சுருக்கமா சொல்லு, தேவைக்கு அதிகமா வளர்த்தாத, சுவாரஸ்யமா சொல்லு, அதுதான் சிறுகதைக்கு இலக்கணம்னு பேசியிருக்காரு. நான் அதை போட்டு கேட்டிருக்கேன். அதை பா பார்த்தா அதுல அவர் அவருக்கு ஒரு உதாரணமே கொடுத்துருப்பாரு. அதுல அதாவது சொல்றதை வந்து சிறுகதை, தமிழில் சிறுகதைன்னு அவருக்கு தலைப்பு அந்த பேச்சுல. சிறுகதைன்னா என்னன்னா சிறுசா இருக்கணும், அதுல ஒரு கதை இருக்கணும், அதான் சிறுகதைன்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு கல்கி. கதைன்னா என்னன்னா ஒரே ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிச்சா ஆஹ் அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க தோணுது இல்ல, அப்படி இருக்கணுமா ஒரு ஒரு வரியும். ஒரு வரியை படிக்கும் பொழுது அடுத்த வரி என்ன அப்படின்னு நமக்கு ஆர்வத்தை தூண்டணும், அதுதான் கதை அம்சங்கிறது. சிறுன்னா தேவைக்கு அதிகமா வளர்த்தாத, சிறு கதைன்னா தேவைக்கு அதிகமா ஒரு வார்த்தையை கூட போடாதே அப்படின்னு சொல்லி அதான் சிறுகதையினுடைய இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணம் போட்டிருக்காரு.
சிறுகதை இலக்கணம் என்னன்னா, அதாவது ஒரு நாள் காஞ்சிபுரம் உபய வேதாந்த தேசிக சுவாமிகள் தன் வீட்டு வேலைக்காரன் குப்பனை கூப்பிட்டு, அடே குப்பா, நீ உடனே ஸ்ரீபெரும்புதூர் ஓடிப்போய் அங்கே இருக்கிற திருவேங்கடாச்சாரியை சந்தித்து திருக்குடந்தையிலே இருந்து இங்கே வந்திருக்கிற திருநாராயண ஐயங்கார் சுவாமிகள் திருக்கோவில் ஆராதனைக்கு திருத்துழாய் எடுத்து திரும்புகையில் திருக்குளத்தில் திருப்பாசி வழுக்கவே திருவடி தவறி வீழ்ந்தார் என்று சொல்லிவிட்டு வா அப்படின்னு எழுதினாராம். சொல்லி குப்பன்ட்ட வேலைக்காரன்ட்ட சொல்லிவிட்டு, என்னடா சொல்லிருவியா நான் சொன்னதானே? சொல்லிடுறேன் சாமி எனக்கு தெரியும்ன்றான். எப்படி சொல்லுவதை என்கிட்ட ஒருத்தர் இங்க சொல்லி காட்டுன்னு இருக்காரு. அப்ப அந்த அவன் சொன்னான், குப்பன் என்ன சாமி கும்போணத்தா சாமி குட்டையில விழுந்தான்னு சொல்லணும், இவ்வளவுதானே. ஆ இதை நான் சொல்லிட்டு போறேன், இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா. இதை சொல்லிவிட்டு கல்கி எழுதுற சொல்றாரு, சிறுகதையின் இலக்கணம் அந்த குப்பனுக்கு தெரிந்திருக்கிறது, உபய வேதாந்த தேசிக சுவாமிகளுக்கு புரியவில்லை அப்படின்னு ஒரு கல்கி. அப்ப அது எதை சொன்னாலும் சுருக்கமா சொல்றது, இந்த வேடிக்கையா சொல்றது, அதெல்லாம் வந்து மனிதர்கள்ட்ட சக மனிதர்கள்ட்ட ஒரு பிரியத்தை ஏற்படுத்தும், நல்ல ஒரு கவர்ச்சி, ப அந்த கதையை படிக்கணும்னு தோணும். அப்படிதான். அதனாலதான் அந்த விஷயங்களை சேர்த்து சேர்த்து வானொலியிலையும் தொலைக்காட்சியிலும் நாங்கள் உபயோகப்படுத்துறோம். வானொலியிலேயே ரொம்ப, தொலைக்காட்சியிலேயே கூட நிறைய சுவாரஸ்யமான அனுபவம் நம்ம வாழ்க்கையிலேயே நடக்கும். நிறைய வாழ்க்கையிலேயே கூட. இப்போ நான் இது முதல்ல திருநெல்வேலியில தான் ரேடியோவில் சேர்ந்தேன், திருநெல்வேலி ரேடியோவில். அப்போ மொத மொத போய் என்னை பேட்டி எடுக்கிறதுக்கு மைக்கெல்லாம் கொடுத்து எங்கள் டைரக்டர் ஒருத்தர் அனுப்புனார். யாருக்கிட்டன்னா, அந்த டணால் தங்கவேலுன்னு ஒரு நடிகர் இருந்தார், கே ஏ தங்கவேலுன்னு ஒரு பிரபலமான நகைச்சுவை நடிகர். அவர் இதுக்கு ஒரு பொருள் காட்சியில நாடகம் நடத்துறதுக்காக வந்திருக்காரு திருநெல்வேலிக்கு. அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு. அப்போ நான் அப்போ தான் புதுசாக போய் வேலையில சேர்றேன் ரேடியோவில். எங்கள் டைரக்டர் கூப்பிட்டு, இது மாதிரி தங்கவேலுங்கிற நடிகர் வந்திருக்கிறாரு, அவரை போய் இன்டர்வியூ பண்ணிட்டு வா, பேட்டி எடுத்துட்டு வா அப்படின்னாரு. சார் எனக்கு பழக்கம் இல்லை, கொஞ்சம் பழக்கம் ஆனதுக்கப்புறம் போகிறேன், இப்போ வேற யாரையாவது அனுப்புங்கன்னு. இல்லை இல்லை அப்புறம் எப்போ தான் கற்றுக்கிறது, நீ போய் கற்றுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி உடனே மைக்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டார் கூட. அங்கே போனோம், போய் ரூமில் கேட்டது, வா தம்பி வாழ்க்கை வாழ்க்கை வா, வந்து உட்காருங்க, என்ன செய்யணும் அப்படி இப்படின்னாரு. அவர் ரொம்ப ஊக்கமாக பேசினார், இந்த பயமுறுத்தல. என்ன வேணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லணும், கேளுங்க என்ன வேணாலும் கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னார். அப்போ நான் வழக்கமாக சும்மா சில குறிச்சிட்டு போனேன். முதல் தடவை பேட்டி இல்லை, அதனால எனக்கு பயம். குறிச்சிட்டு முதல் கேள்வி, நீங்கள் முதல் தடவையாக மேடை ஏறினது எப்போ சார், முதல் தடவையாக என்ன வேஷம் போட்டீங்க, எந்த நாடகம் அப்படின்னு கேட்டேன். இப்போ தங்கவேல் சொன்னார், அது அதை ஏன் கேட்குற தம்பி, முதல் தடவை எனக்கு அனுமார் வேஷம் போட்டு விட்டானுவோம், அதுவும் வசனமே கொடுக்கல, மற்றவன்லாம் பேசிகிட்டு இருக்கான் மேடையில், எனக்கு ஒரு ஸ்டூலை போட்டு அனுமார் வேஷம் போட்டு உட்கார வச்சுட்டான், நான் பாட்டு உட்காந்துருக்கேன், அவனும் பாட்டு பேசிகிட்டு இருக்கான், அவ்வளவுதான் எனக்கு ஆக்டிங்கு, அதான் முதல் வேஷம் எனக்கு அனுபவம்னார். அப்போ நான் கேட்டேன், அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பீங்க போல் இருக்கே சார் அப்படின்னு. அதுல என்ன தம்பி கஷ்டம், வசனமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, சும்மா ஸ்டூல்ல உட்காந்துருக்கிறது தானேன்னார். அப்ப நான் கேட்டேன், இல்லை சார் அனுமார் வேஷம் போட்டுக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கிறது கஷ்டம் இல்லையா அப்படின்னு. அப்பதான் அடடே பரவாயில்ல, நீ என்ன மாதிரியே பேசுறியே பரவாயில்லையே நீ என்ன மாதிரி பேசுறேன்னு ஒரு உற்சாகம் கொடுத்தா அதுல ஒரு ஊக்கம் வந்துட்டுது. சரி பரவாயில்ல நம்மளும் வேடிக்கையா பேசலாம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி முதல் பேட்டியே அப்படிதான். அப்ப அதுல என்ன ஒரு யதார்த்த உண்மை என்னாச்சுன்னா, அது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுனா முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுபத்தி ஏழுல நடந்தது அது. அப்படின்னா இப்போ முப்பது வருஷம் ஆயிருக்கும். அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்னது என்ன மாதிரியே பேசுறியே அடடே அப்படின்னாரு. கடைசியில என்ன ஆச்சுன்னா அவரை மாதிரியே பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை என்கிட்ட கொண்டாந்து கடைசியில விட்டுது. அவர் செத்ததுக்கு அப்புறம் அவர் கடைசியா ஒரு படத்துல அவர் நடிச்சுட்டு செத்து போட்டாரு. அவர் இந்த வாய்ஸ் டப்பிங் பண்ணணும்ல, அதுக்கப்புறம் வாய் அசைக்க தந்தாலும் பேசணும், அதுக்குள்ள அவர் இறந்துட்டார். உடனே என்னை கூப்பிட்டு நீ அவருக்கு வாய்ஸ் கொடு, டப்பிங் வாய்ஸ் கொடுன்னு அந்த சினிமாக்காரங்க கூப்பிட்டு போனாங்க. எனக்கு பழக்கமே இல்லை சார் சினிமா உலகம்லாம், அதெல்லாம் வேண்டாம்னா. இல்லை இல்லை அது உனக்கு தான் பொருத்தமா இருக்கும் குரல்னு சொல்லி கொண்டு போய் அவர் வாய் அசைக்கிறத போட்டு போட்டு காட்டி அதே மாதிரி நீயும் பேசுன்னு சொல்லி பேச விட்டாங்க. முன் அனுபவம் இல்லாமே சினிமாவில் போய் டப்பிங் கொடுத்துட்டு விட்டேன். அது என்ன அப்ப நினைச்சு பார்த்தேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரியே பேசுறியேன்னு சொன்னார் அவர். இப்ப அவரை மாதிரியே பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை காலம் கொண்டாந்து விட்டுட்டுதேன்னு நினைச்சோம். கடைசியா அவர் அப்படி பண்ணார். அது இந்த இது பெரிய மருதுன்னு ஒரு சினிமா படம், பெரிய மருது பெரிய மருதுன்னு ஒரு படத்துல அவருக்கு அது மாதிரி பண்ணிட்டோம். அதே மாதிரி சினிமாவில சம்பந்தம் இல்லாம என்ன நடிக்க வச்சுட்டாங்க ஒரு படத்துல கொண்டு போய். எதுவும் இல்லை, எனக்கு சிரிக்க தெரியாதுன்னீங்கல்ல, அதுதான் அதுல ப்ளஸ் பாயிண்ட். என்னன்னா அவர் ஒரு நாள் தங்கர் பச்சான் இருக்காருல்ல, தங்கர் பச்சான் இவரு கேமராமேன், அவர் ஒரு நாள் திடீர்னு ஓடி வந்தார் ஆல் இண்டியா ரேடியோ. அண்ணே வாங்க ஒரு ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்னாரு. ஐயோ எனக்கு நடிப்புலாம் வராது சார், எனக்கு சிரிக்கவும் தெரியாது அழவும் தெரியாது, அதனால என்னை விட்டுருன்னா. இல்லை இல்லை எனக்கு முகத்துல உணர்ச்சியே காட்ட தெரியாதுன்னு. அவர் தங்கர் பச்சான் சொன்னாரு, நீ உணர்ச்சியே காட்ட தேவையில்லாத ஒரு வேஷத்துக்கு தான் கூப்பிடுறேன் உன்னை அப்படின்னாரு. அது என்ன வேஷம்னு போய் பார்த்தா ஒரு ஜட்ஜு உட்கார வச்சுட்டார். ஒரு பெரிய அந்த அண்ணா இது எம்ஜிஆர் பிலிம் சிட்டி இருக்குல்ல, அதுல கொண்டு போய் ஒரு இது இதுதான் முக்கியமான சீன் அந்த படத்துலயே, நீ தான் வந்து வேஷம், உனக்கு வந்து வேஷமே வேண்டாம், கருப்பு கோட்டு மட்டும் மாட்டினா போறோம், வேற வந்து முகம்லாம் அப்படியே இருக்கு, சரியா இருக்கு, நீ சிரிக்க மாட்டே அதனால சரியா வந்துடும்னு சொல்லி கொண்டு போய் உட்காந்து அப்புறம் கதையினுடைய படத்தினுடைய கதையை தான் நான் சொன்னேன். சார் எதிரில் யாராவது இருந்தால் எனக்கு பேச்சு வராது, எனக்கு கூச்சமா இருக்கும், அந்த நடிப்பு சரியா வராதுன்னா. எதிரில் யாருமே வராத நான் பாத்துக்கிறேன், நான் க்ளோஸ் அப் வந்து உன் முகத்தை நானே மறைச்சிக்கிட்டு எடுத்துடுறேன் எல்லாத்தையும் அப்படின்னு தைரியம் சொல்லி அழைச்சிட்டு போனார். சரி பரவாயில்ல யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சீட்டில் அந்த கருப்பு கோட்டை மட்டும் மாட்டி உட்கார வச்சார். முன்ன பின்ன எனக்கு அனுபவமும் கிடையாது, சினிமான்னா என்னன்னு தெரியாது, நடிப்பும் தெரியாது. கொண்டு போய் உட்கார வச்சு எதிரில் யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னல, பார்த்தா அந்த படத்துல நடிச்சவங்க அத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க எதிரில். ஏன்னா அது கடைசி சீனு, கோர்ட்டு சீன்ல இந்த பொண்ணு கதாநாயகி கதாநாயகன் அப்ப அவங்க அப்பா அம்மா இவங்க அப்பா அம்மா வில்லன் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. இது என்ன இது இப்படி பண்ணிட்டு அப்படின்னா, இல்லை நான் ஒரு துணியை பிடிச்சிக்க சொல்றேன், அவங்கள மறைச்சிக்கிறேன், அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அது மாதிரி கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. எடுத்து அதை முடிச்சாங்க. அது வந்து இது கா காதலே நிம்மதி, காதலே நிம்மதின்னு ஒரு சினிமா படம் வந்து இல்லை, அதுல இது மாதிரி அனுபவம் எல்லாமே சில வாய்ப்புகள் எதையாவது கொண்டு போய் சிரிக்காம இருந்தாலும் அதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அதுக்கு கொண்டு போய் அது சில பேருக்கு அந்த வேஷம் பொருத்தம், வேஷமே போட வேண்டியது. ஒருத்தருக்கு பரிசளிப்பு விழா, ஒரு சினிமா இதுல பரிசளிப்பு விழா நடந்ததான். அதுல யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்னா அனுமார் வேஷம் போட்டவருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். அந்த படத்துல அனுமார் வேஷம் போட்டவரை மேடைக்கு ஏற்றி அவருக்கு முதல் பரிசு கொடுத்தாங்களாம். அவ்வளவு தத்ரூபமா இருந்தது நடிப்பு, வேஷ பொருத்தம்லான்னு சொல்லி. உடனே இவர் சொல்லியிருக்காரு, வேஷத்தை அந்த வாங்கிக்கிட்டு அந்த அனுமார் வேஷம் போட்டவர், இந்த பரிசு வந்து எனக்கு சேர வேண்டியது இல்லை, உண்மையிலேயே எனக்கு மேக்கப் போட்டார்ல அவருக்கு தான் இந்த பரிசு நியாயமா கிடைக்கணும், அவ்வளவு தத்ரூபமா போட்டிருக்காரு, அதனால இந்த பரிசுக்கு உரியவர் எனக்கு மேக்கப் போட்டவர், மேக்கப் மேன், அவருக்கு இதை நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேக்கப் மேனை கூப்பிட்டு அவர் கையில கொடுத்துட்டார் பரிசு. கொடுத்துட்டு ஒரு பெருந்தன்மையா வந்து உட்காந்துட்டார். அப்புறம் அந்த மேக்கப் போட்டவர் வந்து பேசினாராம். அவர் பெருந்தன்மையா வந்து எனக்கு அந்த அவருக்கு கிடைச்ச பரிசை என்கிட்ட கொடுத்துட்டார், இது உண்மையிலேயே இது இந்த பரிசு அவருக்கு தான் உரியது, எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் நிஜமாவே அவருக்கு மேக்கப்பே போடல, சும்மா ஒரு வாழை மட்டும் ஒட்ட வச்சேன். ஒரு வாழை ஒட்ட வச்சதுக்கு இவ்வளவு பெரிய பரிசான்னு நான். அப்படி சில பேருக்கு மேக்கப் தேவைப்படாது. இப்ப எனக்கு அந்த படத்துல அதான் மேக்கப்பே போடல, சும்மா ஒரு கருப்பு கோட்டை மாட்டி உட்கார வச்சு பேச விட்டாங்க. இப்படி சில பேருக்கு அந்த மேக்கப் அவசியம் இருக்காது, அந்த முக முகத்தினுடைய இது அப்படி பண்ணுவாங்க. அப்ப அதனாலதான் அந்த நாம வந்து வாழ்க்கையை வந்து அப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையா எடுத்துக்கணும். நிறைய சிக்க இது பண்ணி சிக்கல் உண்டாகும். நான் இந்த ரேடியோவிலையும் அந்தந்த அப்பப்ப அந்த ஏதாவது சில நண்பர்கள் நகைச்சுவை சொல்றது எல்லாம் பண்ணிக்கிறது. சொந்த வாழ்க்கையிலேயே நிறைய அது மாதிரி இது பண்ணும். இப்ப மெட்ராஸ்ல நான் வந்து இது மாதிரி ஆன்மீக விஷயமா சொல்லிட்டு இருந்ததும் ஒரு அப்போல்லாம் டிவிக்கு வரல, வானொலியில மட்டுமே பதினாலு வருஷமா அந்த இன்று ஒரு தகவல்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்ப எனக்கு என்ன முகம் தெரியாது யாருக்கும், ஆனா குரலை கண்டுபிடிச்சிருவாங்க, முகம் தெரியாது. அப்ப என்னன்னா வெளியில யாருன்னு தெரியாது, ஆனா இன்று ஒரு தகவல் யாரோ பெரிய ஆன்மீக விஷயம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காருன்னதும் வெளியில வந்து ஒரு இமேஜ் வேற மாதிரி இருந்தது. ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் அடையாறுல இருந்து அடையாறுல இருந்து என்ன ஆட்டோ ஆட்டோல போய் ஏறி உட்காந்தேன். எங்க சார் போகணுன்னாரு, இது மாதிரி போங்க அப்படின்ட்டு ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கேன், அந்த மயிலாப்பூர் பக்கம் போங்கன்னு. அவருக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இவ என்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே வர்றாரு, இவரை எங்கேயோ இவர் குரலை கேட்டது மாதிரி இருக்கே அப்படின்னு அவர் ரேடியோல கேட்டிருக்காரு. அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு அப்போல்லாம் டிவியில வரலன்னா உறுதிப்படுத்திக்கிறதா என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு. சார் இன்னைக்கு பேப்பர் பார்த்தீங்களா அது இதுன்னா நானும் பேசிக்கிட்டே இருக்கேன். அவர் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம், கேட்கறதுக்கு ஒரு தயக்கம். வந்து மயிலாப்பூர் வந்து எங்க நிறுத்தணும் வண்டியன்னாரு. ஆட்டோ ஆல் இண்டியா ரேடியோ வாசல்ல நிறுத்துன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா இவர் தான் நம்ம தேடின ஆள் அப்படின்னு ஆல் இண்டியா ரேடியோ கேட்டுக்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி இறங்கினதும் நான் காசை கொடுத்துட்டு உள்ள போனேன். உள்ள போறப்ப சார் ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னார். என்ன பண்ண, இந்த ரேடியோவில் ஒருத்தர் இன்று ஒரு தகவல்னு சொல்லிட்டு இருக்காரு, அது நீ தானா அப்படின்னா. ஆமா நான் தான் அப்படின்னு அப்படியே அதிர்ச்சி ஆனது மாதிரி பார்த்தாரு. என்ன பார்த்துட்டு, என்ன சார் பேண்ட்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னாரு. என்னப்பா இது இல்லை, இல்லை சார் நான் தாடிலாம் வச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன் தாடி வச்சுக்கிட்டு ஒரு காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அது மாதிரி அந்த முகத்தை பார்க்காதப்ப அந்த அப்படி ஒரு இமேஜை உண்டு பண்ணும். ஒரு அம்மா ஒரு நாள் ஒரு த பொண்ணை கூப்பிட்டுட்டு என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்துட்டு ஆல் இண்டியா ரேடியோக்கு வந்து வேலூர் பக்கத்துல இருந்து ஒரு நாள் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு என் கூட வேலை பார்க்குறவங்கலாம், ஏய் இதுல வந்து கேசினோவில் ஒரு அருமையான இங்கிலீஷ் படம் போட்டிருக்கான், வா போய் பார்ப்போம்னு எனக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க நண்பர்கள். அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம். சரின்னு புறப்பட்டுட்டு இருக்கேன் சினிமாவுக்கு. அப்போ யாரோ ஒரு அம்மா வந்திருக்குது உன்னை தேடின்னு ரிசப்ஷன்ல இருந்து சொல்றாங்க. யார் இந்த நேரத்துலன்னா ஏதோ வேலூர் பக்கத்துல இருந்து வந்திருக்கிறாங்க ரெண்டு பேர். அப்புறம் வர சொல்லு அப்படின்னு பார்த்தா வந்ததும், சார் இந்த இன்று ஒரு தகவல் சொல்றது யார்? நான் தான் அப்படின்னேன். ஆஹ் உங்களை தான் சார் பார்க்க வந்தோம் அப்படின்னா. என்னம்மா பண்ணணும் அப்படின்னா, என் பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் சார். வந்து நாங்கள் சினிமாவுக்கு புறப்பட்டுட்டு இருக்கோம் இங்கிலீஷ் படத்துல. நீங்கள் என்னம்மா தப்பாக நினச்சிட்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சார் உங்ககிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு. இல்லைம்மா நான் வந்து சொந்தமாக எதுவும் சொல்லலை, பெரியவங்க சொல்கிற கருத்தை வந்து ரேடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். அதனால என்னையே பெரிய மகானா நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்துட்டீங்க, அதனால நீங்கள் நினச்சது தப்பு அப்படின்னு. இல்லை சார் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது சார், எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணணும்னு, விபூதி பூசி விடுங்க சார், என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், விபூதி பூசி விடுங்க சார் அப்படின்னு. விபூதி நானே பூசலையம்மா, எங்கேருந்து கொண்டு வரணும்னா நானே கொண்டு வந்திருக்கேன் சார் கையோடங்க. உடனே சரின்னு அது பொத்துன்னு காலில் விழுந்தது. உடனே அவங்ககிட்டே விபூதி வாங்கி பூசிட்டு உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் போயிட்டு வாம்மா அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சது என் கூட இருக்கிற பசங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல ரேடியோவில் வேலை பார்க்குறான், அவன்லாம் என்ன ரொம்ப விஷமத்தனமாக பார்க்குறான். நான் நாங்கள்லாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா ரேடியோவில் வேலை பார்க்குறோம், நீ வந்து அஞ்சு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ள வந்து ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டியே அப்படின்னு இது பண்ணா, இருக்கட்டப்பா அப்படின்னு அவரும் போயிட்டோம். அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அந்த அம்மா வந்தது. வந்து சார் உங்க ஆசீர்வாதத்தினால கல்யாணம் நிச்சயம் ஆயிட்டுது sir அப்படின்னுது.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you.
ஆஹா நமக்கு ஏதோ பெரிய அருள் இருக்குன்னு நான் உடனே முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு சரி ஏதோ விஷயம் இருக்கு, நம்ம ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஆசிரமம் ஒன்று போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அப்ப கூட சினிமாவுக்கு வந்தவன் அப்படி ஒரு ஐடியா இருந்தா என்ன சிஷ்யனா சேர்த்துக்கிடாங்க அவன். இப்படி பண்ணிட்டு அப்போ அந்த மாத்திரபூதம்னு ஒரு டாக்டர் இருக்கார்ல, அவர் வந்தார். அவர் இப்போ இல்லை, அந்த மாத்திரபூதம் இந்த டிவிலாம் வருவார். அவர் ரேடியோவுக்கு அடிக்கடி வருவார். நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் இது மாதிரி அவர் மனோதத்துவ டாக்டர், நான் ஒரு பொண்ணுக்கு வந்து விபூதி பூசி விட்டேன் சார், அதுக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிட்டுது, நான் ஆசீர்வாதம் பண்ணி ஒரு மாசத்துலேயே கல்யாணம் நிச்சயம் ஆயிட்டுது அப்படின்னா எனக்கு ஏதாவது அருள் இருக்கா அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. சைக்காலஜியில் என்ன சொல்றீங்க அப்படின்னு. அவரு வேடிக்கையா சொன்னார், இந்த மாதிரி கல்யாணம் ஆகிற வரைக்கும் உள்ள பிரச்சனையெல்லாம் நீ பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை இருந்தா என்கிட்ட சொல்லு அப்படின்னாரு.